வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகளினுடைய தொகுப்புகளுக்குள் செல்வதற்கு முன்பதாக கனேடிய செய்திகளுக்கான நம்முடைய பிரத்யேக வாட்ஸ்அப் குழுவிலே உங்கள் கனேடிய தொலைபேசி இலக்கங்களை பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள் நேர்களே. இணைவதற்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளை தமிழிலே பெற்றுக்கொள்ள ஒரு தனி வாட்ஸ்அப் குழு இருக்கின்றது. அதிலும் இணைய விரும்புபவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இன்றைய நாளுக்கான செய்திகளுக்குள் செல்லலாம் நேர்களே. முக்கியமாக என்னென்ன செய்திகளை பார்க்க போகிறோம் என்று சொன்னால், கனடா போஸ்ட் தற்போது ஒரு பெரும் நெருக்கடியில் சிக்கி இருக்கின்றது. அது ஒரு நிதி நெருக்கடிக்கு அப்பால் பட்டு இன்னும் சில நெருக்கடிகள் ஏறக்குறைய அது ஒரு பேங்க்ரப்சி அடையக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்ற அளவிற்கு ஒரு நெருக்கடி அங்கே இருப்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதனுடைய பின்னணி பற்றி நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அதே போல மிசிசாகாவிலே ஒரு இந்திய வம்சாவளி தொழிலதிபர் ஒருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக போலீஸ் தரப்பினுடைய அசமந்த போக்குத்தான் இவருடைய படுகொலைக்கு மிக முக்கியமான காரணம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனுடைய பின்னணி ஒரு பகிர் பின்னணியாக இருக்கின்றது. அதை விவரிக்கின்ற ஒரு செய்தி தொகுப்பும் என்று இருக்கும். அதே போல டொனால்ட் ட்ரம்புக்கு நெருக்கமான உடற் உயரதிகாரிகள் தற்போது கனடாவுக்கான விசிட் ஒன்றை செய்ய இருக்கின்றார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த டாக்ஸ் தொடர்பாக பேசுவதற்கு ஒரு பேச்சுவார்த்தை நடக்க வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. மேலும் ஒரு சில விபத்து சம்பவங்கள் தொடர்பான அப்டேட்ஸ் இருக்கின்றது. இதைவிட மோசமான சில கத்தி குத்து தாக்குதல் சம்பவங்கள் நடந்திருக்கின்றது. போதைப் பொருள் பாவனை மற்றும் வியாபாரம் தொடர்பான சில சர்ச்சைக்குரிய தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. இவற்றை தொகுத்ததாகத்தான் இன்றைய செய்தி தொகுப்பு இருக்க போகின்றது. நேர்களே, இந்த செய்தி தொகுப்புக்கான அனுசரணைகளை வழங்கி கொண்டிருப்பது Saint Joseph's Master Construction I N C எனப்படுகின்ற ஒரு கனடிய தமிழரினுடைய நிறுவனம். கனடிய மண்ணிலே குறிப்பாக ஜிடிஏவில் உங்களுடைய அனைத்து கட்டட நிர்மாண தேவைகள், குறிப்பாக இந்த பிளம்பிங், எலக்ட்ரிக்கல், ஃப்ளோரிங், பெயிண்டிங், அதை விட டிசைனிங் ஒர்க்ஸ் என்று சொல்லி அனைத்தையும் இவர்களிடம் நீங்கள் தரமாக செய்து கொள்ள முடியும். குறிப்பாக திருத்த வேலைகளில் கூட இவர்கள் நிபுணத்துவம் உடையவர்கள். தொடர்பு இலக்கம் நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஒன்பது எட்டு. சேவ் பண்ணி வச்சுக் கொள்ளுங்க. உங்களுடைய உடனடி திருத்த வேலைகள் மற்றும் கட்டுமான வேலைகளுக்கு அவர்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். முதலில் இந்த கனடிய தபால், அதாவது கனடா போஸ்டினுடைய நிதி நெருக்கடிய பின்னணியை பார்த்தோமாக இருந்தால், கனடா தபால் சேவையானது கிட்டத்தட்ட ஒரு திவாலான நிலையில் இருப்பதாக மத்திய அரசு, அதாவது பெடரல் கவர்மெண்ட் நியமித்த மத்தியஸ்தர் ஒருவர் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளமை பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த அரச கூட்டுத்தாபனத்தை காப்பாற்ற அதிரடி மாற்றங்கள் அவசியம் எனவும் அவர் பரிந்துரைத்திருக்கின்றார். கிட்டத்தட்ட வார இறுதி விநியோகம், கிராமிய தபால் நிலையங்கள் மூடல் போன்ற பல பரிந்துரைகள் வந்திருக்கின்றது. இந்த கனடா போஸ்ட் ஊழியர்கள் மீண்டும் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் இந்த முக்கிய அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. இதில் கனடா போஸ்ட் தன்னுடைய நிதி நிலைமையை சீர் செய்யவும் நவீன காலத்திற்கு ஏற்ப சேவைகளை மாற்றியமைக்கவும் பல பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அறிக்கையினுடைய முக்கிய பரிந்துரையை பார்த்தோமாக இருந்தால் கிராமப்புற தபால் நிலையங்களை மூட வேண்டும். அதாவது வருமானம் குறைந்த கிராமப்புற தபால் நிலையங்களை மூடுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை வந்திருக்கின்றது. அதே போல சமூக அஞ்சல் பெட்டிகளை அதிகரிக்க வேண்டும். அதாவது வீடுகளுக்கு நேரடியாக கடிதங்களை விநியோகிப்பதற்கு பதிலாக இந்த கம்யூனிட்டி மெயில் பாக்ஸஸ் என்று சொல்லப்படுகின்ற சமூக அஞ்சல் பெட்டிகளினுடைய பயன்பாட்டை அதிகரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு பரிந்துரை விடுக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் வார இறுதி பொது விநியோகம், அதாவது பகுதி நேர வே ஊழியர்களை பயன்படுத்தி வார இறுதி நாட்களிலும் பார்சல்களை விநியோகிக்கும் சேவைகளை அறிமுகப்படுத்த வேண்டும். இதன் மூலம் வருமானத்தை அதிகரிக்க முடியும் என்று சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அதே போல வர்த்தக நிறுவனங்களுக்கான தினசரி கடித விநியோகம் தொடரும் அதேவேளை வீடுகளுக்கான நேரடி கடித விநியோகத்தை படிப்படியாக நிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையும் பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மாற்றங்கள் நடைமுறைக்கு வருகின்ற பட்சத்திலே கனடா போஸ்ட் சேவையினுடைய செயற்பாடுகளில் பெரும் புரட்சி ஏற்படும் என்று நம்பப்படுகின்றது. இருப்பினும் கிராமப்புற தபால் நிலையங்கள் மூடப்பட்டால் அங்குள்ள மக்கள் பாதிக்கப்படுவார்கள் எனவும் ஊழியர்களின் வேலைவாய்ப்பு கேள்விக்குறியாகும் எனவும் அச்சம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அரசின் இந்த அறிக்கையானது கனடா போஸ்ட் ஊழியர் சங்கங்களினிடையே அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்த கட்ட நடவடிக்கை அவர்கள் தரப்பிலிருந்து என்னவாக இருக்கும் என்பது பெரும் எதிர்பார்ப்பையும் பரபரப்பையும் உருவாக்கி இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, மிசிசாகாவிலே இந்திய வம்சாவளி தொழிலதிபர் ஒருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இவருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று சொல்லி போலீசாரிடம் கெஞ்சி கேட்டும் போலீசார் கண்டுகொள்ளவில்லை என்று சொல்லி மகள் கண்ணீர் விட்டிருக்கின்றார். இதனுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால் கனடாவின் மிசிசாகா நகரிலே பஞ்சாபி சீக்கிய சமூகத்தில் நன்கு அறியப்பட்ட இந்திய வம்சாவளி தொழிலதிபரான ஹர்ஜீத் சிங் தட்டா, ஐம்பத்தி ஒரு வயதான இவர் கடந்த புதன்கிழமை அன்று பட்ட பகலில் தன்னுடைய அலுவலக வாகன பார்க்கிங்கில் வைத்து மர்ம நபர்களால் கொடூரமாக சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் அப்பகுதியிலே பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அப்பகுதியில் பொதுமக்கள் பெரும் அச்சத்துடன் இருக்கின்றார்கள். பலமுறை கொலை மிரட்டல்கள் விடுக்கப்பட்ட போதும் போலீசார் உரிய பாதுகாப்பை வழங்கவில்லை. அவர்கள் வழங்க தவறியதால் தான் என்னுடைய தந்தை என்று உயிருடன் இல்லை என அவருடைய மகள் குருலின் தட்டா கண்ணீருடன் குற்றம் சாட்டியிருக்கின்றார். சம்பவத்தினுடைய விவரத்தை பார்த்தமாக இருந்தால் இந்த குறிப்பிட்ட தொழிலதிபர் தன்னுடைய மனைவிக்கு சொந்தமான G and G tracking solutions எனப்படுகின்ற நிறுவனத்தில் அலுவலக வளாகத்திலே இன்சூரன்ஸ் தூதுவராக பணியாற்றி வந்திருக்கின்றார். அந்த அலுவலகத்தினுடைய பார்க்கிங்கில் வைத்துத்தான் இந்த தாக்குதல் சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மாடலான கருப்பு நிற டாட்ஜ் சேலஞ்சர் வகை காரில் தான் இவர் மீது தாக்குதலை நடத்திய துப்பாக்கிதாரிகள் தப்பிச் சென்றிருக்கின்றார்கள். அதில் இலக்க தகடுகள் இல்லை என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக இந்த தாக்குதலை நடத்துவதற்கு முன்பதாகவே நீண்ட காலமாக அவருக்கு கொலை அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. ஐந்து லட்சம் டாலருக்கு கிட்ட அவரிடம் கப்பம் கோரியிருக்கின்றார்கள். இதனுடைய பின்னணியில் தான் இவர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது நேயர்களே. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இவரை கொல்லுவதற்கு ஒரு நபர் முடிவெடுத்திருக்கின்றார். ஆனால் இறுதி நேரத்திலே மனம் மாறி அவரிடம் வந்து தான் உங்களை கொல்லுவதற்காக நியமிக்கப்பட்ட ஒருவர் என்று சொல்லி ஒப்புக்கொண்டிருக்கின்றார். இதன் தொடர்ச்சியாக போலீசாரிடம் அவர்கள் தெரிவித்திருந்த போதும் போதுமான ஆதாரங்கள் இல்லை என்பதன் காரணமாக அவருக்கான பாதுகாப்பு வழங்கப்படவில்லை என்று சொல்லப்படுகின்றது. டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தான் தெற்காசிய வணிகர்களை குறிவைத்து மிரட்டி பணம் பறிக்கும் சம்பவங்கள் குறித்து பீல் பிராந்திய போலீசார் விசாரணைகளை அறிவித்திருந்தார்கள். குறிப்பாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட அந்த விக்டிமும் அந்த பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவர். அவரிடம்தான் இந்த ஐந்து லட்சம் டாலர்ஸ் கப்பம் கோரப்பட்டிருக்கின்றது. ஆனால் போலீசார் ஒரு வாரத்திற்கு அவருக்கு பாதுகாப்பை வழங்கி இருக்கின்றார்கள். தொடர்ச்சியான பாதுகாப்பு வழங்கப்படவில்லை. அவருக்கு தொடர்ச்சியாக பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய குடும்பத்தவர்கள் கெஞ்சி இருக்கிறார்கள் என்று சொல்லியும், ஆனால் பாதுகாப்பு வழங்கப்படவில்லை என்று சொல்லியும் ஆவேசமாக அவருடைய மகள் குருளின் தட்டா தெரிவித்திருக்கின்றார். தங்களுடைய அழுகுரல்கள் கேட்கப்படவில்லை என்று சொல்லி அவர் ஆவேசமாகவே பேசியிருக்கின்றார். இந்த கொலை சம்பவம் திட்டமிட்டு நடத்தப்பட்டதாக போலீஸ் தரப்பு சொல்லியிருக்கின்றது. சந்தேக நபர்களின் வாகனம் சம்பவ இடத்திலேயே மீட்கப்பட்டதாகவும் பீல் பிராந்திய போலீசார் வெள்ளிக்கிழமை வெளியிட்ட அறிக்கையிலே தெரிவித்திருக்கிறார்கள். இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை என்றும் ஊடகங்களிலும் இணையத்திலும் கொலைக்கான சாத்தியமான நோக்கம் குறித்து சரிபார்க்கப்படாத தகவல்கள் பரவி வருவதை நாங்கள் அறிவோம். இது ஒரு தீவிரமான விசாரணை என்பதால் ஊகங்களை தவிர்த்துக் கொள்ளுமாறு பொதுமக்களை கேட்டுக்கொள்ளுகிறோம். அனைத்து சாத்தியமான தடயங்களும் முழுமையாக ஆராயப்பட்டு இது தொடர்பான விசாரணைகள் செய்யப்படும் என்று சொல்லி போலீசார் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் குடும்பத்தினருடைய குற்றச்சாட்டுகள் குறித்து போலீசார் உடனடியாக எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. இதேவேளை இவருடைய மரணம் தொடர்பாக அவருடைய குடும்பத்தினர் நீதி கோருகின்ற நடவடிக்கைகளில் தற்போது ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக தன்னுடைய தந்தையினுடைய கொலையை தொடர்ந்து ஒட்டுமொத்த சமூகமும் துயரத்திலும் சீற்றத்திலும் இருப்பதாக அவருடைய மகள் தெரிவித்திருக்கின்றார். குற்றவாளிகளுக்கு எதிராக அதிக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், மிரட்டல் புகார்கள் கையாளப்படும் விதத்திலே மாற்றம் கொண்டு வரப்பட வேண்டும், அனைவருக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்றும் அவரது குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். யாரும் பயத்தில் வாழக்கூடாது. எச்சரிக்கைகள் புறக்கணிக்கப்பட்டதால் எந்த குடும்பமும் தங்கள் அன்புக்குரியவரை புதைக்க வேண்டிய நிலை வரக்கூடாது என்று சொல்லி அவர் தன்னுடைய அறிக்கையில், அதாவது அந்த விக்டிமினுடைய மகள் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை அடுத்த செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, எண்பத்தி எட்டு வயதான முதியவர் ஒருவர் இரண்டு வாகனங்களால் மோதப்பட்டு உயிரிழந்திருக்கின்ற சம்பவம் தற்போது கனடிய ஊடகங்களில் செய்தியாகி இருக்கின்றது. அதாவது எண்பத்தி எட்டு வயது என்பது மிகவும் முதிர்ந்த ஒரு வயது. அந்த வயதிலே அந்த குறிப்பிட்ட முதியவர் தன்னுடைய இ பைக்கிலே, அதாவது மின்சார மோட்டார் சைக்கிளிலே வீதியிலே வலம் வந்திருக்கின்றார். அந்த பொழுதில் தான் அவர் இரண்டு கார்களால் மோதப்பட்டிருக்கின்றார். துர்காம் போலீசார் இதிலே தெரிவிக்கையிலே இந்த சம்பவமானது மே மாதம் இரண்டாம் தேதி நடைபெற்றிருக்கின்றது என்றும், குறிப்பிட்ட விபத்து சம்பவத்திலே அந்த முதியவர் படுகாயமடைந்த படுகாயம் அடைந்திருந்த நிலையிலே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனில்லாமல் தான் தற்போது உயிரிழந்திருக்கிறார் என்று சொல்லி போலீஸ் தரப்பு சொல்லி இருக்கின்றது. இதேவேளை இந்த விபத்து சம்பவம் தொடர்பான ஃபுட்டேஜஸ் இருப்பவர்கள் யாராவது இருந்தால் துர்காம் போலீஸை தொடர்பு கொள்ளுமாறு கோரப்பட்டிருக்கிறார்கள். ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஏழு ஒன்பது ஒன்று ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் என்கின்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களிடம் தகவல்கள் ஃபுட்டேஜஸ் இருந்தால் வழங்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதேபோல நேயர்களே, அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் அமெரிக்க கனேடிய உறவிலே ஒரு புதிய திருப்பம் ஏற்பட்டிருப்பது ஊடகங்களின் பேசுபொருளாக தற்போது மாறியிருக்கின்றது. குறிப்பாக ட்ரம்பினுடைய தூதுவர் ஒரு பேச்சுவார்த்தைக்கு கனடா தரப்பை தற்போது அழைத்திருக்கின்றார். குறிப்பாக வர்த்தக போருக்கு ஒரு தீர்வை காணுகின்ற வகையிலேதான் இந்த பேச்சுவார்த்தை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது கனடாவுடனான உறவை மேம்படுத்தவும் இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவும் அடுத்த சில வாரங்களிலே பேச்சுவார்த்தைகள் நடைபெறும் எனவும் கனடாவுக்கான புதிய அமெரிக்க தூதுவர் பீட் ஹோகிஸ்ட்ரா தெரிவித்திருக்கின்றார். அவரது இந்த பேச்சு டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தால் இரு நாடுகளுக்கும் இடையே மூண்ட வர்த்தக போரினால் ஏற்பட்டிருக்கின்ற பதட்டங்களுக்கு மத்தியில் ஒரு முக்கிய சமிக்ஞையாக பார்க்கப்படுகிறது. ஜி செவன் நாடுகளின் வர்த்தக குழுக்களில் உச்சி மாநாட்டிலே வெள்ளிக்கிழமை உரையாற்றிய ஹொகஸ்ட்ரா தெரிவிக்கையிலே கனடாவுடனான தன்னுடைய குடும்ப பிணைப்பை உணர்வுபூர்வமாக நினைவு கூர்ந்தார். இரண்டாம் உலகப் போரின் போது தனது டச் பெற்றோரை நெதர்லாந்தில் கனடியர்கள் விடுவித்தார்கள் என்பதையும் அவர் குறிப்பிட்டார். எவ்வித குறிப்புகளுமின்றி மேடையில் பேசிய அவர் அமெரிக்கா வர்த்தகத்திற்கு திறந்திருக்கின்றது என்றும் பொருளாதார மற்றும் பாதுகாப்பு பிரச்சினைகளில் மற்ற நாடுகளுடன் இணைந்து பணியாற்ற ஆர்வமாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் இந்த மாத இறுதியிலே புதிய நாடாளுமன்ற கூட்டத்தொடரை தொடங்க மன்னர் மூன்றாம் சார்ல்ஸை அழைத்து வந்த கனேடிய அரசாங்கத்தை பாராட்டிய ஹோக்ஸ்ட்ரா தெரிவிக்கையிலே பிரதமர் மார்க் கர்னியின் சமீபத்திய வெள்ளை மாளிகை விஜயத்தின் போது கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக இணைக்கும் ட்ரம்பின் விருப்பத்தை கனடாவின் உரிமையாளர்கள் நிராகரித்து விட்டதாக கூறியதை நகைச்சுவையாக குறிப்பிட்டார். உரிமையாளர்கள், அது எனக்கு பிடித்திருக்கிறது, அதை நான் கார்னியிடமிருந்து திருடிக் கொள்கிறேன் என்று ஹோஸ்ட்ரா தெரிவித்திருந்தார். முன்னதாக கனடாவை உள்வாங்கும் எந்த எதிர்பார்ப்பும் ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு இல்லை என்று அவர் நேஷனல் போஸ்டிடம் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் ட்ரம்ப் முதலில் கனடிய எஃகு மற்றும் அலுமினியம் உற்பத்தி பொருட்களுக்கு மற்றும் கனடாவில் தயாரிக்கப்பட்ட ஆட்டோமொபைல்ஸுக்கு வரிகளை விதித்தார். இதற்கு பதிலடி வரிகளை கனடா தரப்பும் விதித்திருந்தது. தொடர்ச்சியாக வர்த்தக போர் ஆரம்பித்திருந்தது. அதன் பின்னர் கனடாவிலே மீண்டும் அரசியல் அதிகாரம் லிபரல்ஸினால் மீள் உறுதிப்படுத்தப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைகள் நடந்தது. அதன் பின்னர் ட்ரம்பினுடைய கனடா மீதான அணுகுமுறைகளிலே கணிசமான மாற்றங்களும் ஏற்பட்டிருந்தது. இந்த விடயங்களை வைத்து பார்க்கின்ற போது தற்போது ட்ரம்பினுடைய ஒரு தூதுக்குழு கனடாவுடன் பேசுவதற்கு முடிவெடுத்திருப்பது நிச்சயமாக சாதகமான மாற்றங்களை இருநாட்டு பொருளாதாரங்களிலும் ஏற்படுத்தும் என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. தொடர்ந்து அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, ஸ்கார்பரோவிலே ஒரு கார் விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கிறது நேயர்களே. இதிலே பெண் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். அதாவது பெண் பாதசாரி ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். பின்னணி பார்த்தோமாக இருந்தால் நேற்று இரவு நடந்த இந்த கோர விபத்திலே முப்பது வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றார். காரை ஓட்டி வந்த நபர் நிற்காமல் அந்த இடத்திலிருந்து தப்பிச் சென்றிருக்கின்றார் என்று சொல்லி போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த விபத்தை ஏற்படுத்திய வாகனம் ஒரு சிறிய கருப்பு நிற கார் என்றும் அதன் முன்பக்க கண்ணாடியில் அல்லது பொனட்டில் நிச்சயம் சேதம் இருக்கலாம் என்றும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். வாகனம் ஷெப்பர்ட் அவென்யூ ஈஸ்ட் வழியாக கிழக்கு திசையில் தப்பிச் சென்றதாக போலீசார் கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக வாகனத்தை ஓட்டிச் சென்ற ஓட்டுநருக்கு பாதசாரி மீது மோதியது தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை என்றும் உடனடியாக ஒரு வழக்கறிஞரை அணுகி காவல் நிலையத்தில் சரணடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்றும் இன்ஸ்பெக்டர் மஸ்லோவ்ஸ்கி கடுமையாக எச்சரித்திருக்கின்றார். மேலும் தற்போது விசாரணை அதிகாரிகள் அந்த இடத்திலே முகாமிட்டு அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்கள் பதிவுகளை ஆய்வு செய்து வருகின்றார்கள். மேலும் இந்த விபத்தை நேரில் பார்த்தவர்கள் அல்லது தொடர்பாக தகவல்கள் தெரிந்தவர்கள் இருந்தால் நான்கு ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்கின்ற இலக்கத்தை தொடர்பு கொண்டு தகவல்களை வழங்குமாறும் போலீசார் கோரியிருக்கின்றார்கள். இதேவேளை நேர்களே, நோர்த் யோர்க் பகுதியிலே ஒரு கத்திக்குத்து தாக்குதல் ஒன்று நடத்தப்பட்டிருக்கின்றது. இளைஞர் ஒருவர் தான் கத்திக்குத்து தாக்குதலுக்கு கடந்த வெள்ளிக்கிழமை இரவு ஆளாகி இருக்கின்றார். இருபது வயது இருபது வயது மதிக்கத்தக்க இளைஞர் ஒருவர் தான் கத்தியால் குத்தப்பட்டு தற்போது உயிருக்கு ஆபத்தான நிலையிலே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் தற்போது இருவரை வலை வீசி தேடி வருவதாக தெரிய வருகிறது. யோங் தெரு மற்றும் பிஞ்ச் அவனிய கிழக்கு சந்திப்புக்கு அருகாமையில் இந்த கொடூர சம்பவம் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணி அளவிலே நடைபெற்றிருக்கின்றது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக தடயவியல் நிபுணர்கள் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருவதாகவும் மேலதிக ஆதாரங்களை திரட்டும் பணியில் போலீசார் ஈடுபட்டிருப்பதாகவும் தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த சம்பவம் காரணமாக அப்பகுதியிலே எந்த விதமான சாலை மோதல்களும் மேற்கொள்ளப்படவில்லை என போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். விரைவில் குற்றவாளிகளை கண்டுபிடித்து சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்ற பொதுமக்கள் கோரிக்கையும் விடுத்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தற்போது போலீசார் செய்து வருகின்றார்கள். அடுத்த முக்கியமான செய்தி பார்த்தமாக இருந்தால் நேர்களே, டொரண்டோவிலே போதை காளான் கடைகள் மீது தொடர் தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருவது நகரம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. கனடாவின் பரபரப்பான நகரமான டொரண்டோவில் கடந்த மூன்று இரவுகளாக சட்டவிரோத போதை காளான் விற்பனை நிலையங்கள் மீது தொடர்ச்சியான துப்பாக்கிச் சூடு மற்றும் தாக்குதல் சம்பவங்கள் பதிவாகி அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் பாதுகாப்பு குறித்த கவலைகளையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. டொரண்டோ காவல்துறை வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையின்படி பார்க்கின்ற போது மொத்தம் எட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றது. இவற்றில் ஏழு சம்பவங்களில் வாணிக நிறுவனங்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. எட்டாவது சம்பவத்தில் ஆளில்லாத வாகனம் ஒன்று கடையின் முகப்பில் மோதி சேதப்படுத்தி இருக்கின்றது. இந்த தாக்குதல்கள் அனைத்தும் கடைகள் மூடப்பட்ட பின்னரே நடந்துள்ளதாக கூறப்படுகின்றது. வெள்ளிக்கிழமை அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிடம் அளவிலே காலேஜ் ஸ்ட்ரீட் மற்றும் டோவர்கோட் சாலைக்கு அருகே இருக்கின்ற ஒரு போதை காளான் கடையிலே துப்பாக்கிச் சூடு நடந்ததாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. சம்பவ இடத்திற்கு சென்ற போது அந்த பகுதியிலே பன்னிரண்டு துப்பாக்கி குண்டு துளைகள் காணப்பட்டிருக்கின்றது. கண்ணாடி கண்ணாடி கதவுகள் முற்றிலும் நொறுக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியாக பல தாக்குதல் சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. கனடாவை பொறுத்தவரையிலே நேர்களை பார்த்தோமாக இருந்தால் போதை காளான் விற்பனை என்பது அது ஒரு சட்டவிரோதமான விற்பனையாகத்தான் இருக்கின்றது. இருந்த போதிலும் போதுமான சட்ட ரீதியான அழுத்தங்கள் அந்த விற்பனைக்கு எதிராக இதுவரை கொடுக்கப்படவில்லை என்கின்ற ஒரு விடயம்தான் தற்போது பலருடைய விமர்சனமாக இருக்கின்றது. சமீபத்திலே கடந்த ஏப்ரல் மாதம் யோர்க் பிராந்திய காவல்துறை, அதாவது ஒய்ஆர்பி பங்கைஸ் அமைப்பை குறிவைத்து நடத்திய நீண்ட விசாரணையிலே மூன்றரை மில்லியன் டாலர் மதிப்புடைய போதை காளான்கள் மற்றும் டிஎம்டி என வகை எனப்படுகின்ற வகையிலான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டது. பதினைந்து பேர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் தொடர்புடைய மொஸ்தா கரீம் மற்றும் சமீர் அகிலா ஆகிய இருவர் வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என்றும் தற்போது கருதப்படுகின்றது. அவை அந்த ஒரு குழுவினர் தான் தற்போது குறிவைக்கப்பட்டு தாக்குதல் சம்பவங்களுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்களா என்கின்ற கோணத்திலும் விசாரணைகள் செய்யப்பட வேண்டும் என்று கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றது. எது எப்படியோ நேற்றைய தினம் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய செய்தியிலே நாங்கள் கவர் செய்திருந்தோம். அதாவது ஒன்டாரியோவிலே கஞ்சா வளர்ப்பை அல்லது விற்பனையை ஊக்குவிப்பதற்கு ஏற்றது போல ஒரு சில சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட இருக்கின்றது. குறிப்பாக பட்ஜெட்டை சீர் செய்வதற்கு இந்த ஒரு மோசமான முன்னுதாரணமான முடிவை அரசு தரப்பு எடுக்கப் போகின்றது என்கின்ற ஒரு அச்சம் தற்போது எழுந்திருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையிலே இந்த போதை காளான்கள் அதனுடைய பின்னணி, அதனால் நடந்து கொண்டிருக்கின்ற விபரீதங்கள் அவதானிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக போதை பாவனை என்பது கனடாவிலே பாதுகாப்பான எதிர்காலத்தை வாழுகின்ற உரிமையை கனேடியர்களிடமிருந்து பறித்து கொண்டிருக்கின்றது என்பது மட்டும் வெளிப்படையான ஒரு உண்மையாக இருக்கின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நேயர்களே. அதே போல நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழு மற்றும் தேவைப்பட்டால் கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.